கோவையில் 64வது தேசிய மருந்தியல் வார தொடக்க விழா 2025. இந்திய மருந்தியல் சங்கம் தமிழ்நாடு மாநில கிளை, தமிழ்நாடு மருந்தியல் நல அறக்கட்டளை சென்னை மற்றும் கோயம்புத்தூர் கிளை ஆகியவை இணைந்து 64வது தேசிய மருந்தியல் வாரத்தை கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரியில் நவம்பர் 14, 2025 வெள்ளிக்கிழமையன்று ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை வளாகத்தில் உள்ள திருமதி வேலுமணியம்மாள் அரங்கில் தொடங்கி வைத்தன. திரு ஜே ஜெயசீலன், ஐபிஏ தமிழ்நாடு தலைவர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். திரு சுந்தர் ராமகிருஷ்ணன், எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் விழாவிற்கு தலைமை தாங்கினார். தமிழ்நாடு மருந்தியல் நல அறக்கட்டளையின் தலைவரும் Sports India Laboratories Private Limited நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான முனைவர் எஸ் வி வீரமணி கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ் ஸ்ரீராம் 64வது தேசிய மருந்தாளுநர் வாரத்தின் கருப்பொருளை Pharmacists as Advocates of Vaccination பற்றி உரையாற்றினார். ஐபிஏ கோயம்புத்தூர் கிளையின் தலைவர் முனைவர் எம் ராமநாதன் முனைவர் டி கே ரவியின் மரபு குறித்து ஒரு சுருக்கமான சொற்பொழிவை வழங்கினார். முனைவர் பி சுரேஷ், துணைவேந்தர், ஜேஎஸ்எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி அகாடமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முனைவர் டி கே ரவி அவர்களின் நினைவு சொற்பொழிவை வழங்கினார். லால்சந்த் பீம்ராஜ் நிதியுதவி அளித்த சிறந்த மருந்தாளுநர் விருதை இந்திய மருந்தியல் கல்லூரிகள் சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் கே சின்னசாமி அறிவித்தார். கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மருந்தக தொழிலின் பல துறைகளில் சிறந்து விளங்குவதை அங்கீகரிக்கும் பல்வேறு ஐபிஏ விருதுகள் வழங்கப்பட்டன. சிறந்த மருந்தாளுநர், தொழில்துறை சிறப்பு, கல்வி சிறப்பு, ஒழுங்குமுறை சிறப்பு, சமூக மருந்தகத்தில் சிறந்து விளங்குதல், மருத்துவமனை மருந்தகம், கல்வி நிர்வாகம் மற்றும் ஆராய்ச்சி, தமிழ்நாடு மருந்தியல் அறிவியல் நல அறக்கட்டளை மூலம் கட்டுரை போட்டி, பிஃபார்ம் பிரிவில் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு எம்ஃபார்ம் மற்றும் ஃபார்ம் டி ஆய்வு கட்டுரை பரிசுகள் மற்றும் கல்வி உதவித் தொகைகள் ஆகியவற்றிற்கான விருதுகள் இதில் அடங்கும். திரு ராஜேஷ் எச் பண்டாரி, செயலாளர், ஐபிஏ தமிழ்நாடு அவர்கள் நன்றியுரை வழங்கினார். கோவை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து சுமார் 700 பேர் பங்கேற்றனர்.
குட் ஈவினிங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து இந்தியன் ஃபார்மசி அசோசியேஷன் மூலிமா நம்ம நடத்துகிறோம். ஃபார்மசிங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய பெரிய ஒரு படிப்பாக போச்சு. அதே மாதிரி ஃபார்மசிஸ்ட் வந்து வேர்ல்டு வைட் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதுலேயும் நிறைய டெக்னாலஜிஸ் வருது, நிறைய இம்ப்ளிமெண்டேஷன் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதை பற்றி இன்றைக்கி ஒரு நல்ல ப்ரோக்ராம் ஒன்று இங்கே ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் வேலுமணி அம்மாள் ஹாலில் நடத்துகிறோம். அதே மாதிரி டிகே ரவி சார், எங்களுடைய பாஸ்ட் பிரின்சிபல், கிரேட் கான்ட்ரிபியூட்டர் இந்த ஃபீல்டில்.
அவரோட மெமோரியலும் இன்றைக்கி சேர்ந்து இதில் இன்கார்பரேட் பண்ணி நடத்துகிறோம். His contribution has been immense to this pharmacy and pharmacy field, and we want to recognize that and we have a memorial on that. Thank you.
வணக்கம். நான் இங்கே வந்து கோயம்புத்தூரில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபார்மசிட்டிக்கல் சயின்சஸ் உடைய ஒரு ஃபங்க்ஷனில் வந்திருக்கிறோம். இது வந்து